வணக்கம், இயேசுவின் உபதேசம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஜப உதவியோ அல்லது வேதத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்க எங்களை கூப்பிடலாம். எங்களோட தொடர்பு எண் எட்டு ஏழு ஜீரோ ஏழு இரண்டு ஏழு ஏழு எட்டு மூணு. மறுபடியும் சொல்றேன், எட்டு ஏழு ஜீரோ ஏழு இரண்டு ஏழு ஏழு எட்டு மூணு. இந்த எண்ணுக்கு நீங்க தாராளமா அழைக்கலாம். சரி, இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட குறிப்புகளை வச்சு பார்த்தா இந்த தலைப்பு ரொம்ப அடிப்படையானது, ஆனா அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதாவது பிறர் மேல அன்பு செலுத்துறத பத்தின இயேசுவோட போதனை.
ஆமா, இது வந்து அடிக்கடி கேக்குற ஒரு தலைப்பு மாதிரி தோணும். ஆனா நாம இதை கொஞ்சம் ஆழமா பார்க்கும்போது இது வெறும் ஒரு நல்ல பழக்கம் மட்டும் இல்ல, இது ஒரு புரட்சிகரமான வாழ்க்கை முறைங்கிறது புரியும். இயேசுவோட பார்வையில அன்புங்கிறது வெறும் ஒரு மென்மையான உணர்ச்சி இல்ல பாருங்க, அது உலகத்தையே மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த செயல். அததான் இன்னைக்கு நாம விரிவாக பார்க்க போறோம்.
ரொம்ப அருமை. சரி, அப்போ அந்த போதனையோட மைய பகுதியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். புதிய ஏற்பாட்டுல இயேசு அவரோட சீடர்கள் கிட்ட பேசுறப்ப சொல்றார், நான் உங்களுக்கு கொடுக்கிற புதிய கட்டளை என்னன்னா, நீங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு செலுத்துங்க. அதோட நிறுத்தாம நான் உங்க மேல அன்பு செலுத்துனது போலவே நீங்களும் ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு செலுத்துங்கன்னு சொல்றார்.
ஆமா,
இதுல அந்த புதிய அப்படிங்கிற வார்த்தை தான் என் கவனத்தை ரொம்ப ஈர்க்குது. அன்பு செய்யறதுங்கிறது ஒண்ணு புதுசு இல்லையே.
சரியான கேள்வி.
பழைய ஏற்பாட்டிலே உன்னை போல பிறநேசின்னு சொல்லியிருக்குதானே. அப்போ இயேசு ஏன் இதை ஒரு புதிய கட்டளைன்னு சொல்றார்?
ம் இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. இதுதான் இந்த போதனையோட திறவுகோல்னே சொல்லலாம். பழைய ஏற்பாட்டுல இருக்கிற அந்த உன்னை போல பிறநேசிங்கிற கட்டளை வந்து அந்தைய சமூகத்துக்கு ஒரு பெரிய வழிகாட்டுதல் தான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அந்த கட்டளையோட அளவுகோல் என்னன்னு பாருங்க. உன்னை போல.
உன்னை போல, ஆமா.
அதாவது நம்ம மேல நாம எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கோமோ அதுதான் நம்ம அன்போட எல்லை. இது ஒரு வகையில நம்மளையே மையமா வச்சிருக்கு இல்லையா?
சரி, அதுல என்ன தப்பு? நம்மள நாம நேசிக்கிறது இயல்பு தானே.
இயல்புதான். ஆனா நம்ம சுய அன்புல சில சிக்கல்கள் இருக்கு. அது பல சமயம் நிபந்தனைகளோட இருக்கும். நாம சோர்வா இருக்கும்போது, ஏதாவது தப்பு பண்ணும்போது நம்மளையே நாம திட்டிக்கிறோம். நம் அன்பு சுயநலமா மாற வாய்ப்பு இருக்கு. அதனால உன்னை போலங்கிற அளவுகோல் ஒரு நல்ல ஆரம்பம்தான், ஆனா அது முழுமையானது இல்ல.
ஓ,
இங்கதான் இயேசு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றாரு. அவர் அந்த அளவுகோலையே மாத்தி அமைக்கிறாரு. உன்னை போல அப்படிங்கறத எடுத்துட்டு அதுக்கு பதிலா நான் உங்கள் மீது அன்பு செலுத்தியது போலன்னு ஒரு புதிய உயர்ந்த தரத்தை உருவாக்குறார்.
ஓகே, இப்ப தெளிவா புரியுது. அப்ப அளவுகோல் வந்து நம்ம கிட்ட இருந்து இயேசுவுக்கு மாறுது.
நான் உங்கள் மீது அன்பு செலுத்தியது போலங்கிறதுல அப்படி என்ன ஆழமான அர்த்தம் இருக்கு? இயேசுவோட அன்பு எப்படிப்பட்டது?
இயேசுவோட அன்புல பல பரிமாணங்கள் இருக்கு. முதல்ல அது நிபந்தனையற்றது. அது வந்து ஒருத்தரோட தகுதியோ சமூக அந்தஸ்தையோ அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்த்தோ வர்றதில்ல. வரி வசூலிக்கிறவங்க, பாவம் செஞ்சவங்கன்னு ஒதுக்கப்பட்டவங்களோட கூட உட்கார்ந்து சாப்பிட்டார்.
ஆமா.
ரெண்டாவதா அது தியாகம் நிறைந்தது. அடுத்தவங்களோட நல்லதுக்காக தன்னை இழக்க தயாரா இருந்துச்சு. சிலுவதான் அதோட உச்சகட்ட உதாரணம். மூணாவதா அது சேவைய அடிப்படையா கொண்டது. அதிகாரத்துல இருக்கிறவர் மாதிரி இல்லாம அவரே சீடர்களோட கால்களை கழுவி அன்புங்கிறது தாழ்மையில இருக்குன்னு காட்டினார். அதனால நான் அன்பு செலுத்தினது போலன்னு இயேசு சொல்லும்போது இந்த நிபந்தனையற்ற தியாகம் நிறைந்த சேவை மனப்பான்மை கொண்ட அன்பை தான் ஒரு குறிப்பிடுறார்.
அப்படியானா அன்போட வரையறையையே இயேசு மாற்றி அமைக்கிறார்னு சொல்லலாம். அன்போட மையத்தை நான்கிறதுல இருந்து இயேசுவுக்கு மாத்துறார். இது ஒரு மிகப்பெரிய பார்வை மாற்றம்.
மிகச்சரியா சொன்னீங்க. இது அன்ப நம்மளோட குறுகிய வட்டத்திலிருந்து விடுவிக்குது.
சரி, இந்த கோட்பாடு கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இத நடைமுறைப்படுத்துறது எப்படி? ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு செலுத்துங்கங்கிறத நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி செய்யறது? இதுக்கு அந்த நல்ல சமாரியன் உவமை ஒரு நல்ல உதாரணமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. அந்த ஊமையோட முழு அர்த்தமும் புரியணும்னா அதோட வரலாற்று பின்னணியை நாம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க.
அந்த காலத்துல யூதர்களுக்கும் சமாரியர்களுக்கும் நடுவுல ரொம்ப கடுமையான பகை இருந்துச்சு. இது பல நூற்றாண்டுகளா தொடர்ந்த ஒரு இன மத வெறுப்பு. சமாரியர்களை கலப்பினத்தவர்னும் அவங்க வழிபாடு சரியில்லைன்னு யூதர்கள் நினைச்சாங்க. அவங்க ஒரே தெருவுல நடக்க மாட்டாங்க, அவ்ளோ ஆழமான பிளவு.
ஓ, அப்போ அவ்ளோ பெரிய பகையா? அப்போ இயேசு இந்த உவமைய சொல்லும்போது அங்க இருந்தவங்களுக்கு அதோட தீவிரம் உடனடியா புரிஞ்சிருக்கும்.
ஆமா, அந்த கதையில ஒரு யூதர் கள்வர்களால தாக்கப்பட்டு குற்றுயிரா கிடக்கிறார். அந்த வழியா ஒரு ஆசாரியர் வர்றார். மதத்துல பெரிய இடத்துல இருக்கிறவர். ஆனா அவர் அதை கண்டுக்காம போயிடுறார். அடுத்து ஒரு லேவியர் வர்றார். அவரும் ஆலய பணி செய்றவர். அவரும் விலகி போறார்.
ரெண்டு பேருமே உதவி செய்யல. ஆனா அடுத்ததா வர்றவன் தான் ஒரு சமாரியன், யூதர்களால முழுமையா வெறுக்கப்பட்ட ஒருத்தர்.
அதுதான் அந்த கதையோட திருப்புமுனை. அந்த சமாரியன் கீழே கிடக்கிறவன் தான் எதிரி இனத்தை சேர்ந்தவன்னு தெரிஞ்சும் மனசு இறங்குறான். தன்னோட பயணத்தை நிறுத்துறான். அவனோட காயங்களை கழுவி மருந்து போட்டு கட்டுறான். அவனை தான் கழுத மேல ஏத்தி ஒரு சத்திரத்துக்கு கூட்டிட்டு போறான். அன்னைக்கு ராத்திரி முழுக்க கூடவே இருந்து பாத்துக்கறான். போறதுக்கு முன்னாடி சத்திரத்துக்காரர்கிட்ட பணம் கொடுத்து, இவனை பாத்துக்கோங்க, இன்னும் செலவானா நான் திரும்பி வரும்போது தர்றேன்னு சொல்லிட்டு போறான்.
இது வெறும் உதவி செய்யறது பத்தின கதை அல்ல, சமூகத்துல இருக்கிற எல்லா சுவர்களையும் உடைக்கிறத பத்தின கதை. முதல்ல படிக்கும்போது இது கருணை காட்டுறதுன்னு மட்டும்தான் தோணுச்சு. ஆனா இந்த பின்னணியோட கேட்கும்போது தான் இதோட ஆழம் புரியுது.
ஆமா, இயேசு இந்த உவமைய முடிச்சதும் இந்த மூணு பேர்ல யார் அன்பு காட்டுனாங்கன்னு கேக்குறார்.
இது மூலமா அவர் என்ன சொல்றாருன்னா, உண்மையான அன்புங்கிறது நமக்கு யார் சொந்தம், யார் நம்ம இனம்னு பாக்குறதில்ல. யாருக்கு உதவி தேவைப்படுதோ அவங்களுக்கு செய்யறது தான் அன்பு. அது இன, மத, மொழி எல்லாத்தையும் தாண்டின ஒரு செயல்.
இது நம்மளோட சௌகரியமான வட்டத்தை விட்டு வெளியே வர சொல்லுது. நமக்கு பிடிச்சவங்க கிட்ட அன்பு காட்டுறது சுலபம். ஆனா இந்த உவமை நம்ம எதிரியா நினைக்கிறவங்களுக்கு கூட தேவைப்பட்டா எந்த தயக்கமும் இல்லாம உதவணும்னு சொல்லுது. இதுதான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு, அதாவது ரொம்ப சவாலான ஒரு பகுதிக்கு கூட்டிட்டு போகுது. உங்கள் எதிரிகளை நேசியுங்கள்.
ஆமா, இதுதான் இயேசுவோட போதனைகள்ல உச்சம்னே சொல்லலாம். மலை பிரசங்கத்துல அவர் சொல்றார், உங்கள் எதிரிகளை நேசியுங்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் செய்யுங்கள்னு. இது கேக்குறதுக்கு கொஞ்சம் இயல்புக்கு மாறானதா, ஏன் சாத்தியமில்லாதது மாதிரி கூட தோணலாம்.
அதுதான் என்னோட கேள்வியும். எதிரிகளை நேசிக்கிறதுன்னா அவங்க செய்யற தப்ப, அநீதிய நம்ம அப்படியே ஏத்துக்கணுமா? அது நம்மள ஒரு பலவீனமானவரா காட்டாதா? நீதிக்கு என்ன இடம் இருக்கு?
இது ஒரு நியாயமான கேள்வி. எதிரிகளை நேசிக்கிறதுனா அவங்க செய்யற தப்பான செயலை சரிங்கிறதா அர்த்தம் இல்ல. அநீதிய கண்டிக்காம இருக்கணும்னு அர்த்தம் இல்ல. மாறா அந்த தப்பான செயலை செய்யற அந்த நபரை நம்ம வெறுக்க கூடாது. செயலை வெறுக்கலாம், ஆனா அந்த நபரை ஒரு மனுஷனா பார்க்கணும். பழி வாங்குற எண்ணத்தை நம்ம மனசுல இருந்து எடுக்கணும்.
இத இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? பழிவாங்குற எண்ணத்தை எடுக்கிறத நடைமுறையில எப்படி இருக்கும்?
பாருங்க, வெறுப்புங்கிறது ஒரு நச்சுச்சங்கிலி மாதிரி. ஒருத்தர் நமக்கு கெட்டது செய்யும்போது நாம பதிலுக்கு கெட்டது செஞ்சா அந்த சங்கிலி நீண்டுட்டே தான் போகும். அதுக்கு முடிவே இருக்காது. தலைமுறை தலைமுறையா அந்த பகை தொடரும். அந்த நச்சுச்சங்கிலியை உடைக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அதுக்கு அன்பால பதில் சொல்றது. உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் செய்யுங்கள்னு இயேசு சொன்னதுக்கு ஒரு ஆழமான உளவியல் காரணம் இருக்கு.
அப்படியா?
நீங்க யாருக்காக மனப்பூர்வமா ஜெபம் பண்றீங்களோ அவங்கள முழுமையா வெறுக்க முடியாது. ஜெபம் உங்க கோபத்தை குறைக்கும், உங்க மனச மென்மையாக்கும், பழிவாங்குற எண்ணத்தை அழிச்சிடும். இது தீமைய நன்மையால ஜெயிக்கிற ஒரு வழி.
ஓ, அப்போ அன்புங்கிறது இங்க ஒரு உணர்ச்சி மட்டும் இல்ல, அது ஒரு திட்டமிட்ட செயல், ஒரு தீர்மானம். நீ எனக்கு கெட்டது செஞ்சாதும் நான் உனக்கு கெட்டதை நினைக்க மாட்டேன்னு நாமெல்லாம் முடிவெடுக்கிறது. இதுக்கு பெரிய மன வலிமை தேவைப்படும்.
ஆமா, அது ஒரு தேர்வு, ஒரு ஆன்மீக பயிற்சி. காந்தி, மார்ட்டின் லூதர் கிங் மாதிரி பெரிய தலைவர்கள் கூட இந்த அகிம்சை, எதிரிகள் கிட்டயும் அன்பு காட்டுற தத்துவத்தை வச்சுதான் பெரிய சமூக மாற்றங்களை கொண்டு வந்தாங்க.
சரி, இதையெல்லாம் இப்போதைய காலகட்டத்தோட பொருத்தி பார்ப்போம். சோஷியல் மீடியா, அரசியல் விவாதங்கள், ஏன் குடும்பத்துக்குள்ள கூட கருத்து வேறுபாட்டால பெரிய பிளவுகள் இருக்கு. இந்த சூழல்ல இயேசுவோட இந்த போதனை எந்த வகையில பொருத்தமா இருக்கு?
இன்னைக்கு இந்த போதனை முன்னே விட ரொம்ப ரொம்ப அவசியமானதுன்னு நான் சொல்வேன். நாம சந்திக்கிற பெரும்பாலான பிரச்சனைகளோட ஆணி வேர பாத்தீங்கன்னா அங்க அன்பு இல்லாததுதான் காரணமா இருக்கும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். சோஷியல் மீடியாவுல நமக்கு பிடிக்காத ஒரு அரசியல் கருத்தை சொல்ற ஒருத்தரை பாக்குறோம். உடனே நம்மளோட முதல் எண்ணம் என்னவா இருக்கு?
அவரை தரக்குறைவா திட்டுறது, இல்லனா முட்டாள்னு முத்திர குத்துறது. ஆமா, அதுதான் பெரும்பாலும் நடக்குது.
கரெக்ட். நாம ஒருத்தர் சொல்றத கேக்குறதையே நிறுத்திட்டோம். அந்த இடத்துல இயேசுவோட போதனைய பயன்படுத்தினா எப்படி இருக்கும்? அவரை தாக்குறதுக்கு பதிலா, சரி, இந்த நபர் ஏன் இப்படி யோசிக்கிறார், அவரோட அனுபவம் என்னவா இருக்கும், அவரோட பயம் என்னன்னு ஒரு நிமிஷம் யோசிக்கிறது தான் அன்பு. நாம அவரோட கருத்தோட உடன்படணும்னு அவசியம் இல்ல. ஆனா அந்த நபரை ஒரு மனுஷனா பார்க்க முயற்சி செய்யறது தான் அந்த வெறுப்பு சங்கிலிய உடைக்கிறதுக்கான முதல் படி.
இது குடும்ப உறவுகளுக்கும் பொருந்தும் இல்லையா? கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள் மத்தியில வர பிரச்சனைகளுக்கு காரணம் மத்தவங்களோட பார்வையிலிருந்து பார்க்க தவறுறது தானா?
நிச்சயமா. ஒருத்தர் தப்பு செய்யும்போது அவரை ஒதுக்குறதுக்கு பதிலா, நான் உன்னை நேசிக்கிறேன், ஆனா நீ செஞ்ச இந்த விஷயம் தப்புன்னு பேசி மன்னிக்க கத்துக்கிறது தான் அன்பு. மன்னிப்புனா நடந்தத மறக்கறதில்ல, ஆனா அந்த தப்பு நம்ம உறவை அழிக்க நம்ம விடமாட்டோம்னு முடிவெடுக்கிறது. அதனால இந்த போதனை வந்து வெறும் ஒரு ஆன்மீக கோட்பாடு மட்டும் இல்ல, இது நம்ம வாழ்க்கைக்கான ஒரு நடைமுறை கையேடு.
அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய கடைசி பாடம் என்னன்னா, அன்புங்கிறது ஒரு தனிப்பட்ட குணம் மட்டும் இல்லாம அது ஒரு சமுதாயத்தையே மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கருவி. அது தனிப்பட்ட மனமாற்றத்துல தொடங்குது.
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. ஒருத்தரோட முடிவு அவரை சுத்தி இருக்கிற உறவுகளை சரி செய்யுது. அப்படி நிறைய பேர் மாறும்போது அது ஒரு சமூக நல்லிணக்கத்துக்கு வழிவகுக்கும். அது ஒரு சங்கிலி தொடர் விளைவு மாதிரி. ஒரு சின்ன மெழுகுவர்த்தி ஒரு பெரிய இருட்டு அறைய வெளிச்சமாக்குற மாதிரி, ஒரு தனிநபரோட அன்பான செயல் சுத்தி இருக்கிற வெறுப்ப விரட்டக்கூடிய சக்தி கொண்டது.
இந்த ஆழமான சிந்தனைகளோட இன்றைய கலந்துரையாடலை நாம நிறைவு செய்யலாம். அன்புங்கிறத பத்தி ஒரு புதிய ஆழமான புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் நான் நம்பினா. போறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல உங்க சௌகரியமான வட்டத்தை தாண்டி நீங்க ஒரு சின்ன அன்பான செயலை யாருக்கிட்ட செய்ய முடியும்? அது ஒரு புன்னகையா இருக்கலாம், ஒரு ஆறுதலான வார்த்தையா இருக்கலாம், இல்ல நீங்க ஒத்துப்போகாத ஒருத்தருக்காக செய்யற ஒரு சின்ன ஜெபமா கூட இருக்கலாம். இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. மறுபடியும் ஞாபகப்படுத்துறோம், ஜெப உதவி அல்லது வேதம் சம்பந்தமான கேள்விகளுக்கு நீங்க எங்களை அழைக்க வேண்டிய எண் eight seven zero seven two double seven double seven eight three. நன்றி, வணக்கம்.